Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோ இல்லாமல் இலவச பட்டா முகாம், சொத்து வரி மற்றும் தமிழக அரசினுடைய அனைத்து துறை சார்ந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு பெறுவதற்கான நேரடி முகாம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பட்டா பிரச்சனை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ பட்டா மாறுதல், அதாவது புதுசாக சொத்து வாங்கியிருப்பீங்க, உங்கள் பேருக்கு பட்டா மாற்றுறதுல பிரச்சனை இருக்கும், அல்லது கூட்டு பட்டாவாக இருக்கும், அது தனிப்பட்டாவாக பிரிக்கிறது, இது மாதிரியான பட்டா சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இதுக்கு எப்போயாவது ஒரு முறை சிறப்பு முகாம் நடத்துவாங்க. ஆனால் இப்போ அது பற்றின முகாம் வந்து தொடர்ந்து நடத்தப்படும் அப்படின்ற அந்த அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ அது எந்தெந்த மாவட்டத்திற்கு என்ன தேதியில் வெளியாகும், இது மாதிரியான முக்கியமான விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய இது மாதிரியான அரசு துறை சார்ந்த சேவைகள் பற்றின வீடியோஸ் மற்றும் அரசு பணி சார்ந்த, அதாவது கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ தமிழக அரசினுடைய இந்த அனைத்து துறை சார்ந்த திட்டங்களை பெறுவதற்கான இந்த சிறப்பு முகாம், குறிப்பாக வந்து பட்டா, குடும்ப அட்டை, மின் இணைப்பு, இது மாதிரியான சேவைகளை பெறுவதற்கான சிறப்பு முகாம் வந்து நடத்தப்பட இருக்குது. ஸோ அந்த சிறப்பு முகாம் பற்றின செய்தி குறிப்பு தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின முழுமையான தகவல்களை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த செய்தி வெளியீடு வந்து 30/1/2024 அன்றைக்கு தான் வெளியிடப்பட்டிருக்கு. செய்தி வெளியீடு எண் 193. அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் சேவைகளும் தங்குதடையின்றி விரைவாக மக்களை சென்றடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களால் அறிவிக்கப்பட்ட உங்களை தேடி உங்கள் ஊரில் என்னும் புதிய திட்டம் நாளை முதல் நடைமுறைக்கு வருகிறது. பொதுமக்கள் முகாம்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள தமிழக அரசு வேண்டுகோள். ஸோ மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களது தலைமையிலான திராவிட மாடல் அரசு ஆட்சி பொறுப்பேற்றது முதல் மக்கள் நலனை முன்னிறுத்தி தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை தீட்டி அவற்றை திறம்பட செயல்படுத்தி முத்திரை பதிக்கும் வகையில் சாதனை படைத்து வருகிறது. அந்த வகையில் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் இல்லம் தேடி கல்வி திட்டம், மக்களை தேடி மருத்துவம், நான் முதல்வன், இன்னுயிர் காப்போம், நம்மை காக்கும் 48, புதுமை பெண், முதலமைச்சரின் காலை உணவு, கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை, கள ஆய்வில் முதலமைச்சர் மற்றும் மக்களுடன் முதல்வர். ஸோ இது மாதிரியான பல்வேறு ஸ்கீம்ஸ் வந்து தமிழ்நாடு அரசு தொடர்ந்து செயல்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஸ்கீம் தான் இப்போ அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த உங்களை தேடி உங்கள் ஊரில் அந்த திட்டம். ஸோ இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அரசின் சேவைகள் விரைவாகவும் எளிதாகவும் மக்களை சென்றடையும் வகையிலும், நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்திடும் வகையிலும் மாவட்ட ஆட்சியர்கள் உட்பட அரசு அலுவலர்கள் முழு அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்பட்டு வருகிறார்கள். இந்நிலையில் அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் சேவைகளும் தங்குதடையின்றி விரைந்து மக்களை சென்றடைவதை உறுதி செய்திட வேண்டுமென்ற உன்னத நோக்கத்தின் அடிப்படையில் உங்களை தேடி உங்கள் ஊரில் புதிய திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் 23/11/2023 அன்று அறிவித்தார்கள். அந்த அறிவிப்பினை செயல்படுத்தும் விதமாக இத்திட்டம் நாளை 31/1/2024 புதன்கிழமை நடைமுறைக்கு வருகிறது. இந்த உங்களை தேடி உங்கள் ஊரில் அந்த திட்டத்தில் திட்ட முகாம் சென்னை மாவட்டம் நீங்களாக மற்ற அனைத்து மாவட்டங்களிலும் குறிப்பிட்ட வட்டத்தில் ஒவ்வொரு மாதமும் நான்காவது புதன்கிழமை அன்று மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெறும். முகாம் நடைபெறும் வட்டம் குறித்த தகவல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் முன்கூட்டியே பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படும். ஸோ இந்த ஸ்கீம் வந்து சென்னை இல்லாமல், அதாவது சென்னை மாவட்டம் நீங்களாக மற்ற அனைத்து மாவட்டத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட வட்டத்தில், ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு குறிப்பிட்ட வட்டத்தில் வந்து ஒவ்வொரு, அதாவது நான்காவது புதன்கிழமை, ஒவ்வொரு மாதமும் நான்காவது புதன்கிழமை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெறும். ஸோ அது வந்து அது பற்றின அறிவிப்பு வந்து வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவராக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்கள் மாவட்டத்தில் ஒரு நாள் ஒரு குறிப்பிட்ட வட்டத்தில் வந்து அந்த உங்களை தேடி உங்கள் ஊரில் அந்த முகாம் வந்து நடைபெறும். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பட்டா மாறுதல் பண்ணணும், அல்லது வந்து உங்களுக்கு ஒரு மின் இணைப்பு மாறுதல் பண்ணணும், அதில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நேரடியாக நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அணுகி உங்களுடைய மனுக்களை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த திட்டத்தின்படி ஆட்சியர் மற்றும் மாவட்ட அளவிலான இதர உயர் அலுவலர்கள் காலை 9 மணி முதல் மறுநாள் காலை 9 மணி வரை தேர்ந்தெடுக்கப்பட்ட வட்டத்தில் தங்கி பல்வேறு அரசு துறைகள் மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள், சேவைகள் ஆகியவற்றின் செயல்பாடுகள் குறித்து கள ஆய்வு மேற்கொள்வர். கள ஆய்வின் போது பெறப்படும் கருத்துக்களின் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர்கள் மேம்பட்ட சேவைகள் வழங்குதல், திட்டங்களை விரைவுபடுத்துதல் தொடர்பாக உரிய தீர்வு காண்பர். மேலும் அன்றைய தினம் மாவட்ட ஆட்சியர்கள் மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்று அவற்றின் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்வார்கள். ஸோ இந்த உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தில் வந்து ஒவ்வொரு மாதமும் நான்காவது புதன்கிழமை வந்து அந்த ஒவ்வொரு மாவட்டத்திலும் குறிப்பிட்ட வட்டத்தில் அந்த முகாம் வந்து நடைபெறும். அதில் மாவட்ட ஆட்சித்தலைவர், இதர உயர் அலுவலர்கள் இவங்கெல்லாம் கலந்துக்குவாங்க. அதில் அந்த மாவட்டத்தில் செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள், வழங்கப்படக்கூடிய சேவைகள் இது பற்றின ஆய்வு வந்து மேற்கொள்ளப்படும். அது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து நேரடியாக ஆட்சித்தலைவரை சந்தித்து மனுக்கள் கொடுக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அதாவது வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கிறதுக்கான ஒரு முயற்சி. ஸோ நம்ம வந்து ஒரு அலுவலகத்தை அணுகும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த விதிமுறையின் காரணமாக நமக்கு இந்த சேவைகள் வந்து ரொம்ப டிலே ஆகுது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்ற ஒரு ஒரு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ இப்போ நமக்கு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவரை நேரடியாக சந்தித்து அந்த சிறப்பு முகாமில் நம்ம மனு கொடுக்குறோம் அப்படின்னும் போது நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த சேவைகள் விரைந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த உங்களை தேடி உங்கள் ஊர் அந்த திட்டத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, நாம் வந்து ஒரு அரசு அலுவலகத்துக்கு போய் ஒரு அரசின் சேவையை பெற முயற்சி செய்கிறதுக்கு பதிலாக அரசு அலுவலர்கள் நம்மளை தேடி வர்றாங்க. ஸோ நாம் அவங்கக்கிட்ட நம்முடைய குறைகளை சொல்லி நமக்கான தீர்வுகளை பெறலாம் அப்படின்றது தான் இந்த முக்கிய திட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம். ஸோ நீங்கள் உங்களுக்கு என்ன விதமான கோரிக்கைகள் இருந்து அப்படின்னாலும் அது பற்றின உரிய ஆவணங்கள், சான்றிதழ் நகல்கள், ஒரு உதாரணமாக ஒரு பட்டாவுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சிருக்கீங்க, நான் பட்டா வரல அப்படின்னா அது விண்ணப்பம், அது சம்மந்தப்பட்ட அந்த ஆவண நகல்கள், இதோடு நீங்கள் நேரடியாக போயிட்டு இந்த முகாமில் கலந்துக்கலாம். மாவட்ட ஆட்சியரை சந்தித்து உங்களுடைய வேண்டுகோள் என்ன, கோரிக்கை என்ன அப்படின்றத மனுவை கொடுத்தீங்க அப்படின்னா அதன் மீது விரைவாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதான் தமிழக முதலமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த செய்திக்குறிப்புடைய முக்கியமான ஒரு அம்சம். ஸோ நீங்கள் வந்து ஏற்கனவே பல விதமான தேவைகளுக்காக நிறைய அலைஞ்சிருக்கீங்க அப்படின்னாலும் இந்த முகாமை பயன்படுத்தி நீங்கள் உடனடியாக தீர்வு பெறலாம். ஸோ இந்த உங்களை தேடி உங்கள் ஊரில் இந்த சிறப்பு திட்ட முகாம் பற்றி இந்த வீடியோவில் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.